அதிமுக ஆட்சியில் எந்த திட்டங்களையும் கொண்டு வரவில்லை என மு க ஸ்டாலின் தவறான தகவல்களை பரப்பி வருவதாக கடிந்துரைத்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அவலத்தை சுட்டிக்காட்டி அதிமுக ஆட்சி மக்கள் பாராட்டிய பொற்கால ஆட்சி என தெரிவித்துள்ளார்.
ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தவறான கருத்தை பரப்பி வருகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு கால ஆட்சியில மக்களுக்கு எந்த திட்டத்தையும் கொண்டு வந்து நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு பொய்யான செய்தியை எல்லா பரப்புரையில் கூறி வருகிறார். அதனாலதான் இதையெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகிற அளவுக்கு திமுக ஆட்சியில எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியாது. அண்ணா திமுக ஆட்சியில தொடங்கப்பட்ட திட்டங்கள், முடிவுற்ற பணிகள் ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கிறதா திமுக ஆட்சியுடைய சாதனை. இப்ப நாம கட்ட பாலம் கோவையில அந்த பாலத்தை திறந்து வச்சு ஸ்டாலின் வாகனத்துல போறார். சிறப்பா பாலப்பணியில் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். அண்ணா திமுக ஆட்சியில கட்டப்பட்ட பாலம் சிறப்பா தான் இருக்கும். திமுக ஆட்சியில கட்டப்பட்ட பாலம் ஆத்துல அடிச்சிட்டு போகும். அதோட அண்ணா திமுக ஆட்சியில தான் சட்ட ஒழுங்கு சரியாக செயல்பட்டது. சட்டத்தின் ஆட்சி தமிழகத்திலே நடந்தது என்று சொன்னால் அண்ணா திமுக ஆட்சி தான். இன்றைக்கு அப்படியா நடக்குது? இன்றைக்கு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது.